ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினாறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உள்ளம் கவர்ந்தவர் ஒருவர், உள்ளம் படைத்தவர்கள் அநேகர். அனைவரது உள்ளத்திலும் எனது பாபா நிறைந்திருக்கின்றார். இந்த சுகமான வாழ்வில்தான் ஆனந்தம். எதுவானாலும் சரி, சைகை குடைத்தவுடன் ஒரே ரசனையின் நிலையில் ஸ்திரமாகிவிடும் பயிற்சி செய்க. ஆர்டர் பிரகாரம் அதீந்திரிய சுகத்தில் திளைத்திடுங்கள். ஓம் சாந்தி. அனைவரது மனதினுள் யார் நிறைஞ்சிருக்கிறாங்க? முழு சபையில் இவ்வளவு பேர் இருந்தாலும் அனைவரும் பாபாவிடமிருந்து எவ்வளவு அன்போடு திஷ்டியை வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருவனுடைய பார்வையிலும் பாபா மற்றும் பாபாவினுடைய குழந்தைகள் மிகவும் சிநேகத்தோடு நிறைஞ்சிருக்கிறாங்க. அனைவரது உள்ளமும் என்னுடைய பாபா, என்னுடைய பாபா என்னும் ஒரே விஷயத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்குது. அனைவரும் எவ்வளவு அன்போடு தமது நினைவை கொடுத்துட்ருக்கிறாங்க. எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அனைவரது உள்ளத்திலும் ஒரே நினைவு. அது என்ன? என்னுடைய பாபா. அனைவரது உள்ளத்திலும் என்ன? என்னுடைய பாபா மட்டுமே. அனைவரது உள்ளத்திலும் பாபாவின் அன்பு கீதம் என்று சொன்னாலும் சரி, கவிதை என்றாலும் சரி, நிறைஞ்சிருக்குது. ஆஹா, எனது உள்ளத்தின் பாபாவே என்று அனைவரது உள்ளத்திலும் இந்த ஒரு கீதம் மட்டுமே ஒலித்து கொண்டிருக்குது. பாபாவும் நானும் இதுதானே. அனைவரது உள்ளத்திலும் நான் மற்றும் எனது பாபா இருவராக இருந்த போதிலும் ஒருவரே. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஒரே பாபா நிறைஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே கேளுங்க, என்னுடைய உள்ளத்தில் யார் இருக்கிறாங்க? அற்புதம் இதுதான். உள்ளங்கள் அநேகம், ஆனால் அவைகளில் நிறைந்திருப்பவர் ஒரே ஒருவர். உங்கள் உள்ளத்திலும் யார் இருக்கிறாங்க? கை உயர்த்துங்க. உள்ளமுடையோர் எவ்வளவோ பேர், ஆனால் அனைத்து உள்ளங்களிலும் நிறைந்திருப்பவர் ஒரே ஒருவரே. இது அற்புதம்தானே. அனைவருடைய உள்ளத்திலும் ஒரே ஒருவர். அவர் அவ்வளவு அன்பானவர். அவரை மறப்பதற்கான முயற்சி எவ்வளவு செய்தாலும் அவரை மறக்க முடிவதே இல்லை. நினைவு அதிகமாகிக் கொண்டே போகுது. இதுவே அற்புதம் இல்லையா?
என்னன்னா முழு சபையும் சொல்லும் என்னுடைய பாபா, உள்ளத்திலும் ஒரே நினைவுதான், என்னுடைய பாபா, இனிமையான பாபா, அன்பான பாபா. இதில் எவ்வளவு அன்பு நிறைஞ்சிருக்கு. அனைவரது உள்ளத்திலும் ஒரே பாபா நிறைஞ்சிருக்கிறாங்க. எவ்வளோ பேர் அமர்ந்திருக்கீங்க, ஆனால் உள்ளத்தில் நிறைந்தவர் ஒரே ஒருவரே. அநேகர் இங்கு உட்கார்ந்திருக்கலாம், ஆனால் அனைவரது உள்ளத்திலும் ஒரே ஒரு பாபா நிறைஞ்சிருக்கிறார். அனைவரது உள்ளத்திலும் யார்? என்னுடைய பாபா. பாபா எவ்வளவு அன்பானவர். எவ்வளவு பேர் இங்கிருந்தாலும் ஆனாலும் பெரும்பாலும் அனைவரது உள்ளத்திலும் பாபாவே நிறைஞ்சிருக்கிறார். என்னுடைய பாபா உள்ளத்தில் அந்த அளவு நிறைஞ்சிருக்கிறார். உள்ளத்திலிருந்து வெளியேறுவது மிகவும் கஷ்டம். அனைவரும் அன்போடு என்ன சொல்றாங்க? என்னுடைய பாபா எப்படி இருக்கிறார், என்ன செஞ்சிட்ருக்கிறார் என்னுடைய பாபா, என்னுடைய பாபா, என்னுடைய பாபா. பாடல் கூட இருக்குது இல்லையா? பாட்டு பாடலாமா? அதுவும் ஒன்றாகத்தான் இருக்கும். இங்கே அமர்ந்து கொண்டு இவ்வளோ பேருக்கு மத்தியில் கை தூக்கினால் அனைவரது உள்ளத்திலும் யார் இருக்கிறாங்க? எல்லோருமே சொல்வாங்க என்னுடைய பாபா. அனைவரும் நேராக கை தூக்குங்க. அனைவரது நீளமான கைகளை பார்க்க எவ்வளவு ஆனந்தமாக இருக்கு. வெளியில, அதாவது வாய் மூலம் பாடுவது கிடையாது. ஏன்னா வெளியில பாடும்போது வித்தியாசம் ஏற்பட்டுடுது. மற்றபடி உள்ளத்துல அனைவரதும் ஒன்றே. அனைவரது உள்ளமும் என்ன சொல்லுது? என்னுடைய பாபா, என்னுடைய பாபா. மேலும் அனைவரும் ஒரே ஒரு பாபாவை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அனைவரது முகத்தை பாருங்க, அனைவரது உள்ளமும் ஒரே ஒரு பாடலை பாடிட்டு இருக்கு. மேரா பாபா மீட்டா பாபா. இவ்வளவு அநேக உள்ளங்கள் இருக்கும்பொழுது அனைவரது உள்ளத்திலும் யார் இருக்கிறாங்க? என்னுடைய பாபா. எவ்வளவு ஆனந்தம் ஏற்படுது. எதுவானாலும் சரி, நமது உள்ளத்தில் மேரா பாபா மேரா பாபா, இவ்வாறு சதா என்னுடைய பாபா என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறாங்க. இதனை பார்த்து அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இவ்வளோ பெரிய சபையில் இவ்வளோ பேர் அமர்ந்திருக்கிறாங்க, எல்லோருடைய உள்ளத்திலும் ஒரே ஒருவர் தான், அப்படித்தானே? அனைவரது உள்ளத்திலும் யார் இருப்பார்? பாபா. ஒருவரே அனைவரது உள்ளத்திலும். நீங்களும் சொல்றீங்க என்னுடைய பாபா, அவரும் அதாவது பிரம்ம பாபாவும் சொல்றாங்க என்னுடைய பாபா, சிவபாபா சொல்றாங்க மேரா பாபா. எவ்வளவு ஆனந்தம். ஆக சதா இவ்வாறே உள்ளத்துல பாபா இருக்கவே இருக்கிறாங்க. யாராவது பார்த்தாங்க அப்படின்னா என்ன தென்படும்? என்னுடைய பாபா வீற்றிருக்கிறார். நாலாபுறங்களிலும் பார்த்தால் யார் அமர்ந்திருக்கிறார்? எனக்குள் பாபா அமர்ந்திருக்கிறார், என்னுடைய பாபா.
பாபா எப்பொழுதும் சொல்கிறாங்க, என்னுடைய பாபா என யாரும் வெளியே எடுத்து விடாதபடி மறைச்சி வைங்க. எல்லோருடைய முகத்தையும் பாருங்க. இங்கே அமர்ந்திருக்கிறவங்க அனைவரது உள்ளத்திலும் என்னுடைய பாபா. அனைவரது முகத்தையும் பாருங்க, எவ்வளோ மலர்ச்சியுடன் இருக்குது, எவ்வளோ உள்ளுக்குள்ளேயே நடனமாடிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய பாபா, என்னுடைய பாபா வந்துட்டார். எனது உள்ளத்தின் பாபா கூறும்பொழுது எவ்வளவு இனிமையாக இருக்குது என்னுடைய பாபா. அவ்வாறே எப்பொழுதும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் என்னுடைய பாபா அப்படிங்கிறத மறக்கவே மறக்காதீங்க. அனைவரது உள்ளத்தின் அடியிலும் ஒருவரே இருக்கிறாங்க. யாராவது ஒரு சிலரிடம் இல்லாதிருந்தாலும், ஆனால் உண்மையில் இந்த சபை எப்படிப்பட்ட உள்ளத்தில் உள்ளம் கவர்ந்தவர்? அனைவரது உள்ளத்தையும் பாருங்க, என்ன இருக்குது? உள்ளம் கவர்ந்தவர். அவ்வாறே பாபா விரும்புகிறார். என்ன வேண்டுமானாலும் செய்யுங்க, என்னுடைய பாபா. இது உள்ளத்தில் நிறைஞ்சிருக்கணும். அனைவரது உள்ளத்திலும் என்ன இருக்குது? சபையின் அனைவரது உள்ளத்திலும் இப்போது என்ன இருக்கும்? இனிய எனது இனிமையான பாபா. இவ்வாறு உள்ளத்தில் உள்ளம் கவர்ந்தவரை வைத்திருக்கும் சபை இது. உள்ளம் கவர்ந்தவர் ஒருவர். உள்ளம் உடையவர்கள் எவ்வளவு பேர்? அனைவரது உள்ளத்திலும் ஒரு பாபாவை நிறைஞ்சிருக்கிறார். யார் எவ்வளவுதான் சொன்னாலும் சரி, இல்லை உள்ளத்தில் வேறு ஏதோ இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அது நிற்காது. என்னுடைய பாபா என்பதுதான் உண்மை. எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அனைவரது உள்ளத்திலும் ஒரே ஒருவர். இந்த சூழ்நிலை பாருங்க, எவ்வளவு சுகம் நிறைந்ததாக இருக்கு. அதீந்திரிய சுகத்தின் சபையை பார்க்கணும் அப்படின்னா இங்கே பாருங்க. என்ன நடந்தாலும் அனைவரது உள்ளமும் இதையே சொல்லும், ஆஹா பாபா ஆஹா. அனைவரது உள்ளத்திலும் யார் வீற்றிருக்கிறாங்க? இதில் ஆனந்தம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பேர் இருந்த போதிலும் இடையிடையே வேறு சிலர் கூட இருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையோர் இந்த சமயத்தில் பாபா பாபா அப்படின்னு சொல்லும்போது அனைவரது உள்ளத்திலும் பாபா உறைஞ்சிருக்கிறார். இதில் எவ்வளவு ஆனந்தம் பிறக்குது. அது மாதிரி இந்த சபையினுள்ள என்ன அதிர்வலைகள் எழுது? ஒரே ஒரு பாபாவினுடைய நினைவு. அனைவரிடமும் கேட்போம், உங்களது உள்ளத்தில் யார் இருக்காங்கன்னு. எல்லோருமே சொல்வாங்க, என்னுடைய பாபா தான். ஆக பேரானந்தம் தானே. சபை ஒன்றே ஒன்று, ஆனால் ஒவ்வொருவரிலும் அந்த ஒருவரே. ஒரே சபை, ஒரே மந்திரவாதி. அனைவருடைய உள்ளமும் என்ன பாடிட்டு இருக்கு? ஆஹா என்னுடைய பாபா ஆஹா. இப்பொழுதே சொல்லுங்க. ஆக தினமும் அதிகாலையில் தயாராகி விட்டு போகிறீங்க. பொதுவாக அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டே பாபா நினைவில் இருக்கிறாங்க என்றாலும் தயாராகி கொண்டிருக்கும் போதே அவர் நினைவில் வேலை செய்தால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்குது. அந்த மாதிரி யாராவது இப்பொழுது இருக்கிறீங்களா? சத்தியுகத்தில் அல்ல, இங்கே பாபா நினைவில்லாத அந்த மாதிரி இருக்கீங்களா? அல்லது வேறு யாராவது பாபாவை நினைவு செய்ய கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சிட்ருப்பவர் இங்கே இருக்கீங்களா?
கையை உயர்த்துங்க. முழு சபையும் பாருங்க, எவ்வளோ நன்றாக இருக்குது. நினைவு செய்வதில் வேறு என்ன இருக்குது? ஆனந்தமே ஆனந்தம்தான். வேறு நமக்கு என்ன வேணும்? உங்களது மனதில் என்ன இருக்குது அப்படின்னு யாராவது கேட்டால் என்ன பதில் சொல்வீங்க? பாபா. பாபாவுக்கு உள்ளத்தை தந்துட்டேன். எப்பொழுது நினைவு செஞ்சாலும் சரி, அப்பொழுது என்னது பாபா. ஆக ஒரே ஒருவருடைய நினைவில் ஆனந்தம் ஏற்படுது இல்லையா? ஆனந்தம் ஏற்படுதா? ஏன்னா ஒரே ஒருவருடைய நினைவு இல்லையா? நினைவு வந்ததா வரலையா அப்படின்னு சொல்வதற்கு பல பேருடைய அல்ல, இது ஒரே ஒரு பாபா தான். இந்த நினைவின் மூலம் என்ன கிடைப்பதில்லை நமக்கு? யாருக்கு என்ன வேண்டுமோ? குஷி வேண்டுமா அல்லது துக்கம் வேண்டுமா? அனைவரது உள்ளத்திலும் குஷியினுடைய அலைகள். ஏன்னா இப்பொழுது நம்முடைய நேரமே குஷியினுடைய நினைவு. ஆக ஒரு வினாடியில் குஷி வந்ததா அல்லது கஷ்டப்பட்டு முயற்சிக்க வேண்டியிருக்குதா? எவ்வளவு அன்பு இருக்குமோ அங்கு கடினமான முயற்சி தேவை இருக்காது. இப்பொழுது பாபாவே நினைவு செய்யுங்க, பிற அனைத்தையும் மறந்துடுங்க. ஆக ஒரு வினாடியில் நீங்கள் அனைவரும் செய்து விடுவீர்கள் இல்லையா? இது கஷ்டமா? பாபா இப்பொழுது ஓம் சாந்தி அப்படின்னு சொன்னால் நீங்கள் அனைவரும் ஒரே வினாடியில் அந்த ஓம் சாந்தியினுடைய சொரூபத்தில் நிலைச்சிட முடியுமா? ஆம் அல்லது இல்லைன்னு சொல்லுங்க. ஒரே வினாடியில் சொன்னீங்க அப்படின்னா ஒரே வினாடியில் ஆங்காங்கிருந்து சரி அப்படிங்கிற பதில் வரணும். அதுதான் மகிழ்ச்சி. யாராவது சிலரிடமிருந்து வரவில்லை என்றாலும் அதுவும் சரியல்ல. மன்மனாபவ என்று சொல்லும் பொழுது மன்மனாபவ நிலையில எல்லோரும் ஆகிடணும் இல்லையா? இது நடக்கக்கூடியது தானே? பாபா செல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அனைவரும் தங்கள் நினைவு பயணத்தில் ஒரே வினாடியில் சென்றுடணும். இங்கே இப்பொழுது அமர்ந்திருக்கிறவங்க அனைவரும் ஒரு வினாடியில் பாபா நினைவில் அமர முடியும் இல்லையா? அனைவரும் இவ்வாறு ஒரே ஒருவரது நினைவில் இருக்கும் பொழுது எவ்வளவு ஆனந்தம், எவ்வளவு சுகம் நிறைந்த வாழ்க்கை இது. தற்பொழுது நமது ஸ்திதி சுகம் நிறைந்ததாக இருக்குது அப்படிங்கிறவங்க கை உயர்த்துங்க. நல்லது. பாருங்க, முன்னாலும் பின்னாலும் தங்கள் முகத்தை பாருங்க, என்னவாக இருக்குது. அனைவரும் அன்பிலே நினைவிலே நிறைஞ்சிருக்கீங்க. இந்த நிலையில எவ்வளோ நேரமானாலும் இருக்க முடியும். ஆனால் அதற்கு பயிற்சி வேண்டும். தற்பொழுது எல்லோருக்காகவும் சொல்றீங்க, ஒரு வினாடி அல்ல, ஒரு நிமிடத்தில் இந்த போதையில் ஆஹா எனது அதீந்திரிய சுகம் நிறைந்த வாழ்க்கை. இவ்வாறு பாபா சொன்னா ஒரே வினாடியில ஒவ்வொருவரும் தங்கள் மனோஸ்திதியை ஆக்கிக்கொள்ள முடியுமா? கை உயர்த்துங்க பார்ப்போம். நேராக இந்த பயிற்சி மிக அவசியம்.
என்ன ஆனாலும் சரி, ஏதேனும் வலி அல்லது வேறு ஏதேனும் விஷயம் நடந்தாலும் சரி, நம் முகத்தில் வித்தியாசம் வரக்கூடாது. புன் சிரித்து கொண்டே இருக்கணும். இந்த மாதிரியான பயிற்சி அவசியம் வேணும். இப்பொழுது அதீந்திரிய சுகத்தில் அமருங்க அப்படின்னு கட்டளை கிடைச்சா அந்த மாதிரி அமர முடியுமா? இப்பொழுது இரண்டு நிமிடம் அனைவரும் ஒரே ரசனையில் அமருங்க. அனைவரும் ட்ரில் செய்கிறாங்க. அதீந்திரிய சுகம் அப்படிங்கிற அந்த அலையில் பயிற்சி செஞ்சு பாருங்க, எவ்வளோ ஆனந்தம் ஏற்படுது. இந்த அதீந்திரிய சுகம் அப்படிங்கிற ஊஞ்சலில் ஆடும் பொழுது எவ்வளோ சுகம் கிடைக்கிது. என்ன விஷயமானாலும் சரி, எதிரில் எது வந்தாலும் சரி, ஆனால் இந்த சுகத்தை மறந்துடக்கூடாது. இது உங்களால் முடியும் இல்லையா? நீங்கள் அவ்வாறு நடக்கக்கூடும் என்று அப்படி சொல்லக்கூடாது, நடந்தே தீரும். ஏன்னா நமது வாழ்க்கை என்பது என்ன? உங்கள் மனதை நீங்கள் கேளுங்க. என் மனதில் என்ன இருக்குது? நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை பாருங்க. அதில் ஏதேனும் துக்கம் அசாந்தி இருக்கா? அவ்வாறு இருந்தால் அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நீங்களே கேட்கக்கூட செய்யலாம். அதற்கு பிறகு முற்றிலும் நீக்கிடணும். பாபா எனது குழந்தைகளே அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு சொல்கிறாங்க இல்லையா? என்னுடைய குழந்தை, ஆனால் குஷி இல்லை என்று கூற முடியாது. என்னுடைய குழந்தைகள் பெரும்பாலானோர் குஷியாக இருப்பாங்க. அந்த பெரும்பான்மையான குழந்தைகளே சொல்லுங்க பார்ப்போம், உள்ளுக்குள்ளே ஏதேனும் குறைகள் இன்னும் இல்லையே? ஏன்னா நமது வாழ்க்கை எந்த மாதிரியான வாழ்க்கை? உங்களை பற்றி அறிமுகம் கூற சொன்னால் என்ன சொல்வீங்க? சுகம், சாந்தி, ஆனந்தம், அன்பு, இதுவே எமது வாழ்க்கை அப்படின்னு சொல்வீங்க. ஆனால் அப்படி இருக்குதா? ஆனால் இப்பொழுது அந்த மாதிரி வாழ்க்கை இல்லை அப்படின்னா வேறு வித வாழ்க்கை ஏன் வந்துச்சு? இந்த வாழ்க்கையில்தான் இருக்கணும் என்பதுதான் பாபாவினுடைய கட்டளை. அப்படி இருக்க ஏன் அதனை நீங்க விட்டீங்க? இந்த சுகம் நிறைந்த நிலையான வாழ்க்கை சதா காலத்துக்கும் இருக்கணும். நாங்கள் அப்படித்தான் வாழுறோம் அப்படின்னு உங்களில் சொல்வோங்க. எத்தனை பேர் கை உயர்த்துங்க? நன்றாக கையை உயர்த்துறீங்க. இன்னும் முயற்சி செய்வோம். அது என்ன பெரிய விஷயமா? எப்படி நம் நிலையை ஸ்திரமாக வச்சிருப்போமோ அப்படியே அது அமையும். கடைசியில் எஜமானர் யார்? எஜமான நமக்கு நாம் தானே இல்லையா? இதில் கவனம் மட்டும் தேவை. கவனம் அப்படிங்கிறது இங்கும் அங்கும் தாவிடுது. இப்படி அதுவும் சுற்றி கொண்டு வருது. ஆக நாள் முழுவதும் இதை அனுபவம் செய்யணும். ஏன்னா இந்த அபியாசம் மிகவும் அவசியம். இறுதியில் ஏதேனும் விஷயம் வந்தாலும் உங்களது ஒரே ரசனையில் இருக்கும் நிலைக்கு என்ன சைகை கிடைக்குதோ அதிலேயே உறுதியாக ஆயிடணும். இந்த அபியாசத்தை நாள் முழுவதும் ஒவ்வொருவரும் ஒத்திகை பார்க்கணும். நல்லது. ஒரு மணி நேரம் அந்த மாதிரி நிலையில் அமர்ந்தால் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்னுடைய நிலைதானே. அவ்வாறு அமரலை அப்படின்னா அது நமது குறையே ஆகும், பலவீனம் அது. இந்த நிலையில் உறுதியாக நிலைச்சிருக்க முயற்சிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சுகமான படுக்கையில் ஆனந்த சயனத்தில் இருப்பது போன்ற அனுபவமாகும்.
இந்த பயிற்சி அவசியம் தேவை. என்ன ஆனாலும் சரி, என்னுடைய ஸ்திதி, அதாவது மனோநிலை என்னுடைய கைவசம் இருக்கணும். ஆக இவ்வளவு பேர் அமர்ந்திருக்கீங்க. அந்த சமயத்தில், அதாவது சற்று நேரத்துக்கு முன் ட்ரில் செஞ்ச மாதிரி உங்களது ஸ்திதியை சரியாக வைத்திருக்க முடிந்ததா? இந்த உங்களுடைய புருஷார்த்தத்தை சோதிங்க. அல்லது எனது இந்த பக்கத்தவர் சரியாக அமர்ந்திருக்கிறார், ஆனால் அந்த பக்கத்தில் அமர்ந்திருப்பவர் சரியாக அமரல அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சிங்களா? உங்களுடைய ஸ்திதி உங்கள் கையில் தானே இருக்கணும். நல்ல ஸ்திதியில் ஸ்திரமாக நிலைத்திருக்க விரும்புகிறீங்க அப்படின்னா அவ்வாறு நடக்கணும் இல்லையா? அவ்வாறு நிலையாக வைத்திருக்க முடியல அப்படின்னா இதனை என்னென்ன சொல்வது? யோகி. மேலும் மெது மெதுவாக இந்த பயிற்சி நடந்து கொண்டே இருக்கும் அப்படின்னா எப்பொழுது விருப்பமோ அப்பொழுது இதில் நிலைச்சிருக்க முடியும். நாள் முழுவதும் நிலைத்திருப்பதற்கான முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனை ஒவ்வொருவரும் தங்களுக்கு தாங்களே சுய சோதனை செஞ்சுக்கணும். அவ்வாறு நாள் முழுவதும் செய்ய முடியும் அப்படின்னா அது நம் கையில் தான் இருக்குது. நம்மளுடைய புத்தியை ஸ்திரமாய் வைத்திருப்பது நம் கையில் தான் இருக்குது. மேலும் செய்யவும் முடியும். தற்பொழுது அனைவரும் அமர்ந்திருக்கீங்க. ட்ரில் ஆக தங்களது நல்ல நிலையை அனுபவம் செஞ்சீங்களா? யார் செஞ்சீங்க? உங்கள் இதயம் அதை ஒத்துக்குதா? கை உயர்த்துங்க. நல்லது. கை என்னவோ அனைவரும் உயர்த்தினீங்க. நல்லது. சிலருக்கு சிறிய அளவில் அனுபவம் ஏற்பட்டிருக்கும், சிலருக்கு அதிக அளவில் ஏற்பட்டிருக்கும். ஆனால் எவ்வளோ நேரம் வேண்டுமோ அவ்வளோ நேரம் நிச்சயம் அனுபவம் ஏற்படணும். அனைவரும் ஒரு சிறு முயற்சி மட்டும் செஞ்சிருக்கீங்க. இதனை மீண்டும் கட்டாயம் தொடர்ந்து செய்து கொண்டிருங்க. எந்த சமயத்தில் வேண்டுமோ அந்த சமயத்தில் நிலையை அனுபவத்தில் கொண்டு வர முடியுதோ அவரையே யோகேஸ்வருடைய வரிசையில் கொண்டு வர முடியும். யாருக்கேனும் விருப்பம் இருப்பின் நான் இந்த சமயத்தில் இந்த மாதிரியான சூழ்நிலையிலும் கூட எப்படிப்பட்ட ஸ்திதியை விரும்புகிறேனோ அதனை அடைய முடியும். அப்படிப்பட்டவங்க கை உயர்த்துங்க. அவ்வாறு செய்ய முடியும் தானே? அநேகம் பேர் கையை உயர்த்தினாங்க. நல்லது. எப்பொழுது நமக்கு விருப்பமோ அப்பொழுது அரை மணி நேரமாவது அமர முடியும் அப்படிங்கிற அந்த அப்பியாசத்தை இடையிடையே உங்களுக்கு நீங்களே செய்து வரணும். சிறிதளவு கவனத்தை அதிகமாக தரணும். ஏன்னா இறுதியில் மனதினுடைய கட்டுப்பாட்டை நிலைக்கு முன்னால் முன்னேறி கொண்டே செல்லணும். இவ்வளோ அதிகம் பேர் நீங்கள் கட்டாயமாக அமர்ந்திருக்கீங்க. ஆனாலும் குழுவாக அமர்ந்தும் கூட அரை மணி நேரம் அல்லது கால் மணி நேரத்துக்கு கட்டளை கிடைக்கிது அப்படின்னா அந்த மாதிரி எவ்வளோ நேரம் வேண்டுமோ அவ்வளோ நேரம் தன்னை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கணும். இந்த அபியாசம் கூட அவசியம். எப்பொழுதாவது நம்மளுடைய நிலை எப்படி இருந்தாலும் எவ்வளோ நேரம் நமக்கு விருப்பமோ அவ்வளோ நேரம் அந்த ஸ்திதியில் நாம் நிலைச்சிடணும். இப்போ பகல் நேரமாக இருக்கலாம். பிறகு கூட இந்த சமயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருக்க விரும்பினா நம்மால் கட்டுப்படுத்த இயலணும். இந்த பயிற்சியும் செய்யணும். அவ்வாறு செய்ய முடியுமா?
எவ்வளவு செய்ய முடியுமோ? சாதாரண ரூபத்தில் அமர்ந்திருக்கீங்க, இப்போ உடனேயே கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஆர்டர் கிடைக்கிது. நீங்கள் அரை மணி நேரம் இந்த நிலையில் ஸ்திரமாக இருக்கணும் அப்படின்னா உங்களால் முடியுமா? அல்லது அடிக்கடி கவனம் கொடுக்க வேண்டுமா? அதுவும் இருக்கும். ஆனால் எப்பொழுது விருப்பமோ அப்பொழுது நம்மை நாமே தடுத்து கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியும் வேண்டும். தடுக்க வேண்டிய விருப்பம் இருக்கும்பொழுது தடுக்க முடியும் என்பவர்கள் கையை உயர்த்துங்க. தடுக்க விருப்பம் இருக்கும் பட்சத்தில் அந்த நிலையில நிச்சயமாக நிலைத்து நிற்கணும். இதுவும் பயிற்சியில் கொண்டு வரணும். ஏன்னா நேரம் அந்த மாதிரி வர இருக்குது. கட்டளை கிடைத்தவுடன் அதை செய்து முடிக்கணும். ஆர்டர் அப்படின்னா ஆர்டர். கட்டளை இப்பொழுது கிடைத்தது, நடைமுறையில் வருவதற்கு நேரமாகுது, அப்படி இருக்கக்கூடாது. ஒரு நாளில் எந்த சமயத்தில் ஓய்வு கிடைக்குதோ அந்த சமயத்தில் கட்டளை கிடைக்கும் பொழுது அது நிறைவேற்றப்படுது. அந்த மாதிரி புருஷார்த்தம் செய்யணும். இந்த அபியாசம் மிகவும் அவசியம். உதாரணமாக பத்து நிமிடங்கள் நான் அமர்வதற்கு எண்ணினால் ஐந்து நிமிடம் உட்கார முடிந்தது. எப்படி இருந்தாலும் கட்டளையை ஏற்றுக்கொள்வது வரணும், இது அவசியம். தற்பொழுது அவ்வாறு நடக்கக்கூடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நல்லது. சேவையின் முறை யூபி, பனாரஸ், கிழக்கு நேபாளம். பதினோரு ஆயிரம் பேர் யூபியிலிருந்து வந்திருக்கிறாங்க. மொத்தம் இருபத்தி மூன்று ஆயிரம் பேர். அனைவரும் இப்படிப்பட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களா? மேலும் செய்து கொண்டிருக்கணும். ஏன்னா பயிற்சி இருந்தால்தான் பிறருக்கு எடுத்துரைக்க முடியும். அப்படி இல்லைன்னா பிறருக்கு கூறுவதற்கு வெக்கமாயிருக்கும். எனவே இந்த பயிற்சி மிகவும் தேவை. எப்பொழுது வேண்டுமானாலும் நமக்கு சோதனை ஏற்படக்கூடிய நேரம் வரலாம். எனவே இந்த பயிற்சி அவசியம். அனைவரும் குஷியாக இருக்கீங்களா? கை உயர்த்துங்க. பயிற்சி செய்து அனைத்தும் எளிதாகிடும். எந்த விதமான கஷ்டம் இருக்காது. செய்து கொண்டே இருக்கணும். சற்று நேரம் இடைவேளையாக கிடைக்கிறது அப்படின்னாலும் அந்த சமயத்தில் கூட பயிற்சி செய்யணும். அந்த பயிற்சியை விட்டுடணும். இந்த பயிற்சி எனக்கு நானே செய்வித்து கொண்டே இருக்கணும். எவ்வளோ சமயம் விருப்பமோ அந்த சமயத்துக்குள்ளே செய்து முடிக்கணும். இப்பொழுது முழு நாளினுடைய களைப்பில் இருப்பீங்க. ஆகையினால பாபா இப்பொழுது உங்களை செய்ய சொல்ல மாட்டார். பிறகு ஓய்வாக செய்யுங்க. ஆனால் கட்டாயம் செய்து வரணும். எவ்வளோ நேரம் இருப்போமோ அவ்வளோ நேரம் மெது மெதுவாக பயிற்சி செஞ்சுவாங்க. பிறகு எளிதில் நடந்தேறும். இது பாபாவினுடைய வரதானம். வெளிநாட்டு சகோதர சகோதரிகளுக்கு பாப்தாதா சொல்கிறாங்க, வெளிநாட்டு சகோதர சகோதரிகள் ஐம்பது நாடுகள்லேருந்து அறுநூறு பேர் வந்திருக்கிறாங்க. சிறு குழந்தைகள் பாபா முன் பாடலை பாடுறாங்க. பரவாயில்லை, வேகமாக பாடுங்கன்னு பாப்தாதா சொல்கிறாங்க. தாதிகளோடு பாப்தாதா சந்திப்பு. இது நடக்கக்கூடும் என நீங்கள் நம்புறீங்களா?
கவனம் வச்சோம் அப்படின்னா எதுதான் நடக்காது? அனைத்துமே நடக்கக்கூடும். திடமான நிச்சயம் இருந்தால் செய்தே ஆகணும். சரி, தற்பொழுது நீங்கள் ஆரம்பிக்கலை, திடீரென்னு சொல்லும்போது நாளையிலேருந்து ஒரு மணி நேரம் செய்யணும் அப்படின்னா அவ்வாறு செய்ய முடியுமா? செய்ய முடியுங்கிறவங்க கை தூக்குங்க. ஒரு சிலரே கை உயர்த்துறாங்க. சரி, பரவாயில்ல. பாபா புதிய ஆண்டு நிர்வய சகோதரர் பாபாவிடம் கேட்குறாங்க, நீங்கள் ஹாப்பி நியூ இயர் என்றால் அனைவருமே செய்வாங்க. அனைவரும் மிகவும் உற்சாகம் ஆர்வத்தோடு கொண்டாடினாங்க. மிகவும் நன்று, ஹாப்பி நியூ இயர். பிரிஜ்மோகன் சகோதரர் சொல்கிறாங்க, தாதி ஜானகி அவர்களுக்கு நூற்றி ஒன்றாவது பிறந்த நாள். அவரது பிறந்த தினத்தை நாளை மாலை விமரிசையாக கொண்டாடப்படும். தாதிஜிக்கு அனைவரது தரப்பிலும் வாழ்த்துக்கள். ரமேஷ் சகோதரர் சாந்தி வனத்தில் மருத்துவமனையில் இருக்கிறார். பாப்தாதாவுக்கு தனது அன்பினை தெரிவித்திருக்கிறார். ரமேஷ் சகோதரருக்கு புது வருடத்தின் அன்பு நினைவுகளை தெரிவிங்கள் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறார். மருத்துவர்கள் எந்த சிகிச்சை அளித்து வர்றாங்களோ அதனை தொடர்ந்து செய்யுங்க. அந்த குழந்தை பாப்தாதாவின் கண் பார்வையிலேயே இருக்கிறாங்க. பாப்தாதா சக்திகளை வழங்கிட்டு இருக்கிறாங்க. பாப்தாதா அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்கிறாங்க. அனைவருக்கும் புதிய ஆண்டின் வாழ்த்துக்களை கேட்டு மகிழ்ச்சியாக இருக்குது இல்லையா? அனைவரும் உள்ளுக்குள்ள குஷி அடைஞ்சிட்ருக்கீங்க. ஆனால் அப்படியாக இருக்குது. அனைவருக்கும் பசி எடுத்துக்கொண்டிருக்கும். எனவே நாங்கள் விடை பெறுகிறோம் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறார். புதிய ஆண்டு தற்பொழுது ஆரம்பமாகிட்டு இருக்குது. உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டின் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கிடைத்ததா? அதனை நன்கு பத்திரமாக காப்பாற்றி பிறருக்கும் வழங்குங்கள். நிர்வயர் சகோதரர் சொல்கிறாங்க, பாப்தாதா நம் அனைவருக்கும் வழங்கிய வாழ்த்துக்களுக்காக உங்கள் அனைவரின் சார்பில் பாப்தாதாவுக்கு கோடி கோடி நன்றிகள். தாதிஜி சொல்கிறாங்க, பாபா உங்கள் அனைவருக்கும் அன்பு நினைவுகளை அனுப்பியிருக்கிறாங்க. உங்கள் அனைவரினுடைய சார்பிலும் நானும் பாபாவுக்கு வாழ்த்துக்களை கூறுகின்றேன். ஓம் சாந்தி. நல்லது. நன்றி பாபா, நன்றி.